கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. திராவிட மாடல் ஆட்சியிலே கொள்ளை பெருகி போச்சு. திராவிட மாடல் ஆட்சியிலே கொள்ளை கொள்ளை பெருகி போச்சு. வழிப்பறியும் அதிகமாச்சு, வழிப்பறியும் அதிகமாச்சு. அரிவாள் வெட்டும் பெருகி போச்சு, அரிவாள் வெட்டும் பெருகி போச்சு. புல்லட் வெட்டினா கையில் வெட்டு, புல்லட் வெட்டினா கையில் வெட்டு, நல்லா படிச்சா வாயில் வெட்டு, புல்லட் வெட்டினா கையில் வெட்டு, நல்லா படிச்சா வாயில வெட்டு. கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு. கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு. கஞ்சா விற்பதை தட்டி கேட்டா காலில் வெட்டு, தலையில் வெட்டு. பட்டியல் சமூக மக்களுக்கு எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை. திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன வாட்சி, என்ன வாட்சி? வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன வாட்சி, எங்கே போச்சு? சட்டம் இருந்தும் ஏட்டினிலே சாதி கலவரம் நடக்குது நாட்டிலே. சட்டம் இருந்தும் ஏட்டினிலே சாதி கலவரம் நடக்குது நாட்டிலே. எங்கும் ஜாதி எதிரும் ஜாதி, எங்கும் ஜாதி எதிரும் ஜாதி. எங்கே போச்சு சமூக நீதி? எங்கே போச்சு சமூக நீதி? இந்த நிலை நீடித்தால் தொடரும் எங்கள் போராட்டம். இந்த நிலை நீடித்தால் தொடரும் எங்கள் போராட்டம். புரட்சி பாரதம் சார்பிலே ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே ஒன்றுபட்ட போராட்டம். புரட்சி பாரதம் சார்பிலே ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே ஒன்றுபட்ட போராட்டம். வன்முறைகளை தடுத்து நிறுத்த, வன்முறைகளை தடுத்து நிறுத்த போராட்டம். ஆதிக்க சாதி வெறியர்களே, ஆதிக்க சாதி வெறியர்களே, மத்திய சாதி மக்கள் மீது வன்முறையை நிறுத்துங்கள், வன்முறையை நிறுத்துங்கள். வன்முறையை நீடித்தால் வேடிக்கை பார்க்காது புரட்சி பாரதம், வேடிக்கை பார்க்காது புரட்சி பாரதம். திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே சமூக நீதி எங்கே போச்சு? சமூக நீதி எங்கே போச்சு? சட்ட மேதை அம்பேத்கர் சட்டம் என்னாச்சு?
சொல்லு. இந்த அரசே பதில் சொல்லு. பதில் சொல்லு, பதில் சொல்லு. திமுக அரசே பதில் சொல்லு. செத்தினா மக்களுக்கு பணம் புதைக்க வழி இல்ல. செத்தினா மக்களுக்கு பணம் புதைக்க வழி இல்ல. பஞ்சாயத்து தலைவருக்கு, பஞ்சாயத்து தலைவர்களுக்கு உரிமையிலே பாதுகாப்பு இல்லை, உரிமையிலே பாதுகாப்பு இல்லை. பள்ளி படிக்கும் மாணவனுக்கு சாதி சாயம் பூசியாச்சு. கல்லூரி வளாகத்திலும் சாதி மோதல் அதிகமாச்சு. செருப்பு செல்வதற்கும் தடை இன்னும் பெருகி போச்சு. தீண்டாமையும் பெருகி போச்சு. சாதி சுவரை பிரிச்சு வச்சு சாதி மோதல் உருவாயிடுச்சு. எதனாலே எதனாலே பதில் சொல்லு, பதில் சொல்லு. திமுக அரசே பதில் சொல்லு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சொல்லுங்க.
தமிழகத்தில் தொடர்ந்து பல வன்முறைகள் அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. இதை கண்டித்து தமிழகம் முழுவதும் நாடு தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் நிலவி வரும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும், குறிப்பாக தொடர்ந்து அனுதினமும் பாலியல் வன்முறைக்கு நமது இளம் பெண்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்தும் இந்த தமிழகம் முழுவதும் இந்த திராவிட மாடல் அரசு கஞ்சாய் போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்வதை தடை செய்து நமது பெண்கள் வெளியே வருவதற்கே ஒரு அஞ்சும் ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை புரட்சி பாரதம் வலுவெடுக்கும், புரட்சி பாரதம் போராட்டங்களை ஆரம்பிக்கும். குறிப்பாக வேங்கை வயலில் ஒரு பெரிய தீண்டாமை நடந்தது. குடிக்கும் தண்ணியில் மலத்தை கலக்கிறார்கள். சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டு காலத்தில் இன்னும் இந்த அவல நிலையை பட்டியல் சமூக மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் குடிக்கும் குடிநீரிலே நாங்கள் மலத்தை கலப்போமா? இந்த கேடுகட்ட அரசு எங்கள் இளைஞர்கள் மீது, எங்கள் குறிப்பாக பறையர் சமூக இளைஞர்கள் மீது நீதான் இந்த மலத்தை நீரில் கலக்கினாய் என்று வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இதனால் தான் எங்க தலைவர் சொல்கிறார், இந்த வழக்கை வேங்கை வயல் வழக்கை குறிப்பாக சிபிஐக்கு மாற்று என்று. இதை உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் வேங்கை வயல் வழக்கை. குற்றவாளி யார் என்று கண்டுபிடிப்பதில் இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஏன் இந்த தயக்கம்? எந்த ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு இந்த அரசு துணை போகிறது? தொடர்ந்து தினமும் பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக நாங்குநேரியில் படித்தால் வாயில் வெட்டுகிறார் ஆதிக்க சாதி வெறியர்கள். படித்தால் வாயில் வெட்டுகிறான், பைக் ஓட்டுனா கையில வெட்டுறான், கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்டா காலில் வெட்டுறான். அப்ப அந்த பட்டியலின மக்களுக்கு வாழ்வதற்கு வழியே இல்லையா? இந்த தமிழகம் முழுவதும் பட்டியலின சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் கோரிதான் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக எங்கள் தலைவர் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறார்கள். குறிப்பாக பட்டியல் சமூகம் வாழும் மக்களிடையே பெரும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. நாங்கள் வாழவைக்க வழி இல்லாத சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு உடனடியாக பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும்படியும் வேங்கை வயல் வழக்கை சிபிஐக்கு மாற்றவும் இந்த அரசுக்கு இந்த தூத்துக்குடி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். குட்டி பாண்டியன், மாவட்ட செயலாளர். கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து. மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. மாடல் ஆட்சியிலே கொலை கொள்ளை பெருகி போச்சு, வரியும் அதிகமாச்சு. வெட்டு தலையில் வெட்டு. மாடல் அரசு கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.